வணக்கம். அன்னம் வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம இந்த பெரிய கத்திரிக்காய், அதாவது எக் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, எக் பிளான்ட்டுன்னு சொல்கிற கத்திரிக்காய், இது வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. நாங்கள் வந்து ஒரு மூணு கத்திரிக்காய் வாங்கிக்கிட்டு வந்தோம். இது எப்படி நம்ம கொத்சு, கத்திரிக்காய் கொத்சு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டிஷ்ஷு வந்து நமக்கு சப்பாத்திக்கு, பொங்கல், அப்புறம் தோசை, இட்லி எல்லாத்துக்கும் எல்லா டிஃபனுக்கும் நம்ம தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ஈஸிங்க. இந்த கத்திரிக்காயை வாங்கிக்கிட்டு வந்து நம்ம முதல்ல ஸ்டவ்வில் வச்சு இந்த மாதிரி சுட்டு எடுக்கணுங்க. சுட்டு எடுக்கும்போது கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும். எண்ணெய் தடவிக்கிட்டு இதை வந்து இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுக்கணுங்க. பாருங்கள், நல்லா தோல்லாம் சுருங்கிட்டு நல்லா வெடித்து உள்ளார உள்ள கத்திரிக்காவுடைய சதைப்பகுதியெல்லாம் நல்லா வெந்து வருங்க. இந்த மாதிரி நான் மூணு கத்திரிக்காயுமே நல்லா சுட்டு எடுத்துக்கிட்டேன். பிறகு இதை வந்து நான் தோல் உரிச்சிட்டு ஆற விட்டு நல்லா தோல் உரித்து அது சதைப்பகுதியை மட்டும் நான் எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் எப்படி வெந்து வருது பாருங்கள். நல்லா சுடணுங்க. நல்லா வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சுட்டு முடித்தோன்னே இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா மூணு கத்திரிக்காயுமே இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். எடுத்த பிறகு இதை வந்து நல்லா தோல் உரிக்கணும். தோல் உரிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம இந்த தோலை உரித்தோம்னா நல்லா தோல் உரித்து இந்த மாதிரி வெறும் சதைப்பகுதி மட்டும் வரும். இதை எடுத்து நம்ம ஒரு கிண்ணியில் போட்டு வச்சுக்கணும். பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா மசிச்சு விடணுங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். இது தோலெல்லாம் விடாத நல்லா சுத்தமாக எடுத்துடணும். எடுத்த பிறகு எடுத்த பிறகு இதை எப்படி பண்ணலாங்கிறத நான் காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டுருக்கேன். நல்லா மசிச்சு விட்டுட்டு இதுக்கு வந்து நான் ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், பத்து பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனேயுமே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கிட்டேன். தாளித்த பிறகு இதோட நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், பூண்டு கூட இதில் சேர்த்துக்கலாங்க. ஆனால் நான் பூண்டு சேர்க்கல. வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வதக்கின பிறகு நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு வரணுங்க. பிறகு இதில் சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டும்.
இந்த பெரிய கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி செய்யறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து சிறிதளவு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம காரம் எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வருதுங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு எப்படி காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கின பிறகு அந்த மிளகாத்தூள் வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த மசிச்சு வச்சுருக்க கத்திரிக்காயை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா சேர்த்து வதக்கிக்கணும். இதுக்கு இடையில நம்ம ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கணும். அந்த புளி தண்ணியை கரைச்சி கப்பி இல்லாத வடிகட்டிட்டு இதோட சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா மசிச்சு விட்டு நல்லா சேர்த்து கலவையை சேர்த்து கிண்டி விடலாம். கிண்டி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். அப்போ தாங்க நல்லா ருசியாக இருக்கும். புளி தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு இறக்குன பிறகு இது நல்லா ருசியாகவும் நம்ம டிஃபனுக்கு தொட்டுக்கிற மாதிரியும் வந்துடும். இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.